வணக்கம், Selvakumar பேசுறேன். இது செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அக்டோபர் ஐந்து அதிகாலை நான்கு மணி ஆய்வறிக்கை. இலங்கையில் நேற்று பரவலாக சற்று கனமழை பொழிந்தது. ஆங்காங்கே கன மிக கனமழை கூட காணப்பட்டது. தமிழர் பகுதிகளுக்கு நேற்று நல்ல மழை பொழிந்திருக்கும். இன்று வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த, அதாவது காற்று சுழற்சி தமிழக கரையை ஒட்டி, அதாவது வட இலங்கைக்கு வட இலங்கைக்கு அப்பால் சற்று தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு நிலையாக, அதாவது கடலுடன் இணைந்த காற்று சுழற்சியாக இது தமிழக கரை கடந்து அரபிக்கடலுக்கு செல்ல இருக்கிறது. இதன் காரணமாக காற்று, அரபிக்கடல் காற்று குமரிக்கடல் வழியாக ஈரக்காற்று இலங்கையில் ஏறி வடதமிழகம் நோக்கி பயணிக்கும் என்பதனால இன்றும் நாளையும் இலங்கைக்கு கண்டிப்பாக பரவலான மழை இருக்கிறது. இதுல வடக்கு கிழக்கு மாகாணங்கள் உட்பட மத்திய மாகாணங்கள் ஒட்டுமொத்த இலங்கைக்கும் நல்ல மழை காத்திருக்கிறது இன்றும் நாளையும். நாளைய மறுதினம் ஏழாம் தேதி கூட மழை வாய்ப்பு இருக்கிறது. ஏழு சற்று குறைந்திருக்கும், ஆனால் இன்று ஐந்து ஆறும் வலுத்திருக்கும் பரவலாக. ஏழு குறைந்திருக்கும், மீண்டும் எட்டு ஒன்பது சற்று கூடி மாலை இரவு மழையாக மாறியிருக்கும். ஆனால் அதே நேரத்தில் காற்று சற்று கூடி தென்மேற்கு பருவமழை பெய்யக்கூடிய இடத்துல மழை பொழிவு சாரல் மழையாக காணப்படும். கிழக்கு பகுதியில் வெப்பசலன மழை இருக்கும். வடக்கு மற்றும் மேற்கு பகுதியில், அதாவது புத்தளம் மற்றும் கொழும்பு பகுதியில் வரக்கூடிய நாட்களிலே சற்று காற்றுடன் சாரல் இருக்கும். ஆனால் இன்று நாளை கனமழை உண்டு பரவலாக. அடுத்த நாட்களிலே தென்சீன கடல் நோக்கி வங்கக்கடல் காற்றும் குமரிக்கடல் காற்றும் அரபிக்கடல் காற்றும் பயணிக்க இருக்கிற காரணத்தினால இலங்கையில் கொஞ்சம் காற்று பகுதிக்கு காற்று இருக்கும். தென்மேற்கு பருவமழை பொழிக்குள்ள இடத்துல சாரல் மழை, லேசான மழை, மிதமான மழையாக இருக்கும். அடுத்தடுத்த நிகழ்வுகள் அக்டோபர் மாத பதினைந்து தேதி வாக்கில் ஒரு ஒன்று வட இந்தியாவில், அதாவது ஒடிசா கரையை ஆந்திர கரையை கடக்க இருக்கிறது. பத்தொன்பது தேதி வாக்கில் ஒரு நிகழ்வு கரையை கிடக்கிறது. அப்பொழுது தென்மேற்கு பருவமழை மேலும் சற்று தீவிரமடைந்திருக்கும். காற்றும் இருக்கும், வெப்பச்சலன மழை இருக்கும், இடைவெளியும் இருக்கும், எல்லாமே இருக்கும், மாறி மாறி கலந்த வானிலையாக. அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் தென்மேற்கு பருவமழை நீடிக்கும். அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நாலுல கிழக்கு காற்று வந்து வடகிழக்கு காற்றாக மாறி இருபத்தி ஐந்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கிவிடும். வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முதல பொங்கல் வரை, பொங்கலையும் தாண்டி ஜனவரி இருபத்தி ஆறு வரை இலங்கையை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தை விட கூடுதல் மழை நீடிக்கும்.
ஜனவரியில் அதாவது தென் கன்னியாகுமரியில் கூட மழைப்பொழிவு முன்பே நிறைவடைந்தாலும், ஆனால் இலங்கை மற்றும் காலி பகுதியில், அதை விட கல்முனை பகுதிகளில், இலங்கையோட தென் கிழக்கு பகுதிகளில் ஜனவரியிலும் மழை நீடித்து கொண்டிருக்கும். அது அப்படியே மாலத்தீவு செல்லும். மாலத்தீவிலிருந்து சோமாலியா வரை பயணிக்கும். இந்த ஆண்டு மழைப்பொழிவு மழைப்பொழிவு கூடுதல் மழைப்பொழிவிற்கு கடல் சாதகமாக இருக்கிறது. கவலை இல்லாமல் இருங்கள். நீங்கள் செய்ய வேண்டிய வேலை மழைநீரை சேகரிப்பது, வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்வது. பிற நம்முடைய இலங்கை வாழ் தமிழர்களிடம், அனைத்து தமிழ் மக்களிடமும் நம்முடைய வானிலை அறிக்கையை அறி வானிலை அறிக்கையுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அவர்களையும் கேட்டுக்கொண்டு, நீங்கள் வானிலை அறிக்கையை சொல்வதை தவிர்த்து அல்லது தினசரி சொல்ல வேண்டும், அவர்கள் தினசரி கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு அப்டேட் அறிய அவர்களுடன் இணைந்திருக்க வேண்டும். இல்லை என்றால் வானிலை அறிக்கை எங்கே பார்ப்பது என்று அவர்களுக்கு அறிவித்து வானிலை அறிக்கையுடன் இணைந்திருக்க செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.